தலைகீழ் வாய்ப்பாடு. பதினாறு ஒன்று பதினாறு, பதினஞ்சு ஒன்று பதினஞ்சு, பதினாலு ஒன்று பதினாலு, பதிமூணு ஒன்று பதிமூணு, பன்னெண்டு ஒன்று ப பன்னெண்டு, பதினோரு ஒன்று ஒன் பதினொன்று, பத்து ஒன்று பத்து, ப ஒம்பது ஒன்று ஒம்பது, எட்டு ஒன்று எட்டு, ஏழு ஒன்று ஏழு, ஆறு ஒன்று ஆறு, அஞ்சு ஒன்று அஞ்சு, நாலு ஒன்று நாலு, மூணு ஒன்று மூணு, ரெண்டு ஒன்று ரெண்டு, ஒரு ஒன்று ஒன்று.
தலைகீழ் வாய்ப்பாடு. பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, பதினஞ்சு ரெண்டு முப்பது, பதினா பதினாலு ரெண்டு இருபத்தெட்டு, பதிமூணு ரெண்டு இருபத்தாறு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தாலு, பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, பதினெண்டு இருபது, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, ஏழு ரெண்டு பதின் பதினாலு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு, மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு.
பதினஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு, பதினாலு மூணு நாற்பத்தி ரெண்டு, பதிமூணு மூணு முப்பத்தொம்பது, பன்னெண்டு மூணு முப்பத்தாறு, பதினோரு மூணு முப்பத்தி மூணு, பதினஞ்சு மூணு முப்பது, ஒம்பது மூணு இருபத்தேழு, எட்டு மூணு இருபத்தி நாலு, ஏழு மூணு இருபத்தொன்று, ஆறு மூணு பதினெட்டு, ஐ மூணு பதினஞ்சு, நாலு மூணு பன்ன நாலு மூணு பன்னெண்டு, மூணு மூணு ஒம்பது, ரெண்டு மூணு ஆறு, ஒரு மூணு. தலைகீழ் வாய்ப்பாடு. பதினாறு நான்கு அறுபத்தி நான்கு, பதினஞ்சு நான்கு பதினஞ்சு நான்கு அறுபது, பதினாறு நான்கு பதினஞ்சு நான்கு அறுபது, பதினான்கு நான்கு ஐம் ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தாறு, பதிமூணு நான்கு ஐம்பத் ஐம்பத்தி ரெண்டு, ப பன்னெண்டு நான்கு நாற்பத்தெட்டு, பதினா பதினோரு நான்கு நாற்பத்தி நான்கு, பதினஞ்சு நான்கு நாற்பது, ஒம்பது நான்கு முப்பத்தாறு, எட்டு நான்கு எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, ஏழு நான்கு இருபத்தெட்டு, ஆறு நான்கு இருபத்தி நாலு, ஐ நான்கு இருபது, நான்கு நான்கு பதினாறு, மூணு நான்கு பன்னெண்டு, நா ரெண்டு நான்கு எட்டு, ஒரு நான்கு.
பதினஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சி, பதி பதினாலு அஞ்சு எழுபது, பதிமூணு அஞ்சு அறுபத்தஞ்சி, பன்னெண்டு அஞ்சு அறுபது, பதினோரு அஞ்சு அம் ஐம்பத்தஞ்சு, பதித்தஞ்சு ஐம்பது, ஒம்போத்தஞ்சு ஒம்போத்தஞ்சு நாற்பத்தஞ்சி, எட் எ எட்டஞ்சு எட்டஞ்சு நாற்பது, ஏழஞ்சு ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, ஆறஞ்சு முப்பது, ரெண்டஞ்சு ஐயஞ்சு ஐயஞ்சு இருபத்தஞ்சி, நாலஞ்சு இருபது, மூவஞ்சு மூவஞ்சு பதினஞ்சி, ரெண்டஞ்சு பத்து, ஓரஞ்சு அஞ்சு.